எப்பொழுதுமே அரசியல் வேறு, மதம் வேறு, அதை நாங்கள் என்றும் கலக்க மாட்டோம். கலப்பதுதான் பாஜக அரசு, கலப்பதுதான் பாசிக அரசு. எதிரணியில பாருங்க யார் யார் இருக்கான்னு சொல்லிட்டு அதிமுக இருக்கு. அவங்களுக்கு பேர்ல மட்டும்தான் அண்ணா இருக்கிறார், கொள்கையில எந்த விதமான கொள்கை கோட்பாடுகளும் கிடையாது. அவங்க கூட்டணி கட்சிக்காக ஒரு நாள் திறந்து வச்சிருந்தாங்க ஒரு கவுண்டர், ஒரு கட்சி கூட வரல. வெறும் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்காந்துட்டு அவங்க பாட்டுக்கு இடத்த காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்களோட சேருவதற்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி பேசிட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு பேர்கிட்டையும் பேசிட்டு இருக்கு, பாஜக கிட்டையும் பேசிட்டு இருக்கு, அதிமுக கிட்டையும் பேசிட்டு இருக்கு. பெரிய ஐயா அவர்கள் வந்து அதிமுக கிட்ட பேசியிருக்காரு, சின்ன ஐயா அவர்கள் எனக்கு ஒரு மந்திரி பதவி கொடுங்கன்னு சொல்லி பாஜக கிட்ட பேசியிருக்காரு. இவங்கெல்லாம் கொள்கை உள்ளவர்களா? நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிறிது நாள் முன்னாடி என்ன நடந்தது? திரு ஜி கே மணி என்ன கேட்கிறாரு? சட்டமன்றத்திற்கு ஆளுநர் உரைக்கு வந்து நான் நன்றி தெரிவிக்க போகணும், எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்பட்டமான்னு கேட்கிறார். அவர் என்ன சொல்றாரு? அப்படியே இவர் சட்டமன்றத்துக்கு போகிறதுக்கு துடிக்கிறாரு, அப்புறம் அனுப்ப மாட்டேன்றாரு. அவர் கடைசியில் அன்னைக்கு போய் பேச முடியல. அவரும் ஒழுங்கா நாடாளுமன்றம் போறதில்ல. அவங்க கட்சியை சார்ந்த திரு ஜி கே மணி அவர்களையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அவரையும் நீங்க போய் எதுக்கு போறீங்கன்னு சொல்றாரு. அப்போ நீங்க சிந்திக்கணும், யாரை தேர்ந்தெடுத்தால் உங்களுக்கு அவங்களுடைய உங்க குரலாக இருப்பார். அதே மாதிரி இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பாஜக அரசு கதவை திறந்து வச்சிருந்தாங்க, அதிமுக வரும் வரும்னு சொல்லிட்டு அதிமுக அவங்க கிட்ட வரல. நீலகிரியில வந்து போட்டியிடன்னு சொல்லக்கூடிய எல் முருகன் அவர்கள் இரண்டரை வருடமாக அங்கே போய் வேலை செய்து கொண்டிருந்தார். இப்பொழுது என்னாச்சு? திருப்பி வந்து இது போனி ஆகாது, நம்ம தேர்தலில் ஜெயிக்க மாட்டோம், தோல்வி உறுதி ஆயிடுச்சுன்னு சொல்லி திருப்பி ராஜ்யசபாக்கு போயிட்டார். தன் இனிமையான பேச்சால், தன் ஆற்றல் மிகு பேச்சால் நம்மை மட்டும் கட்டி போட்டவர் அல்ல, தலைவர் கலைஞர் அவர்களையே கட்டி போட்டவர் அவர் பேச்சால். தலைவர் கலைஞர் அவர்கள் நீண்ட தூரம் ஒரு தேர்தல் பரப்புரை போவதாகட்டும் அல்லது நீண்ட தூர பயணம் போவதாகட்டும், அவருடைய காரில் கண்டிப்பாக நமது முன்னாள் இணையமைச்சர் மற்றும் இன்று சிறப்பு பேச்சாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய திரு ஜெகதரட்சன் இல்லாமல் அவர் எங்கும் செல்வதே கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் அதிகமாக ஒரு அரசியல் மேடை பேச்சை மீண்டும் மீண்டும் ரீல்ஸ் வாட்ஸ்அப்ல கேட்டிருக்காங்கன்னா அது வேற யாரதும் இருக்க முடியாது, நமது ஜெகதரட்சன் அவர்களுடைய பேச்சு. அவர் ஆன்மீகத்தில் மிகவும் நம்பிக்கை உள்ளவர். தலைவர் தளபதி ஆகட்டும், அதே போல் நம் தலைவர் கலைஞர் ஆகட்டும், அவரை வந்து ஆழ்வார் என்றுதான் அழைப்பார்கள். அப்படிப்பட்டவர் மிகப்பெரிய கொள்கைவாதி. ஏன்னா ஆன்மீகம் வேறு அரசியல் வேறு என்று மிகவும் நன்றாக தெரிந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் தான் அவரும் இருக்கிறார். ஏன் சொல்கிறேன் என்றால், அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக என்று தமிழ்நாட்டில் பதவியேற்றாரோ அன்றிலிருந்து இன்று வரை எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்றாலும் சரி, நாடாளுமன்றத்தில் எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்றாலும் சரி, திரு ஜெகத்ரட்சகன் அவர்கள் என்னதான் கடவுள் நம்பிக்கை மீது அவர் தனிப்பட்ட முறையில் நம்பிக்கை வைத்திருந்தாலும் நாடாளுமன்றத்தில் அவர் ப அவர் பதவி ஏற்கும் போது கடவுளின் பெயரால் எடுக்கவில்லை, உளமாற என்று மட்டும்தான் எடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு கொள்கைவாதி. அதனால்தான் சொல்கிறோம், எப்பொழுதுமே அரசியல் வேறு மதம் வேறு, அதை நாங்கள் என்றும் கலக்க மாட்டோம். கலப்பதுதான் பாஜக அரசு, கலப்பதுதான் பாசிக அரசு.
அதனால்தான் இன்றைக்கு மிக சிறப்பான ஒரு பேச்சாளர் நமக்கு கிடைத்திருக்கிறார். அவர் பேச்சாளர் நம்மை கட்டுப்போட போகிறார். அதற்கு முன் சில செய்திகள் மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். நம்ம ஏன் கொள்கையில வந்து இவ்வளவு ஈடுபாடோடு இருக்கிறோம்? ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் கூட இன்று வரை அண்ணா பதவியேற்று முதலமைச்சராக இன்று வரை ஒருவர் கூட கடவுள் பெயரால் அவர் பதவி ஏற்றது கிடையாது. உளமாற மட்டும்தான் பதவியேற்கிறார்கள். உளமாற என்றால் என்ன? மனசாட்சிப்படி கடவுளை இருக்கும் பொழுதே முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை வந்து பாண்டிச்சேரி உட்பட்டு நாம் ஜெயித்திருக்கிறோம். அதற்கப்புறம் அந்த உள்ளாட்சி தேர்தல், அப்புறம் சட்டமன்ற தேர்தல், அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய உள்ளாட்சி தேர்தல், அப்புறம் நகராட்சி தேர்தல், பேரூராட்சி தேர்தல், இது அத்தனையும் இந்த கூட்டணியால் மட்டும்தான் நம்ம வந்து சாதிக்க முடிந்தது. அந்த கூட்டணி தான் இப்பொழுது நாடாளுமன்ற தேர்தலுக்கும் நமக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரப்போகிறது என்பது சிறு ஐயம் கூட கிடையாது. எதிரணியில பாருங்க யார் யார் இருக்கான்னு சொல்லிட்டு. அதிமுக இருக்கு, அவங்களுக்கு பேர்ல மட்டும்தான் அண்ணா இருக்கிறார், கொள்கையில எந்த விதமான கொள்கை கோட்பாடுகளும் கிடையாது. அவங்க கூட்டணி கட்சிக்காக ஒரு நாள் திறந்து வச்சிருந்தாங்க ஒரு கவுண்டரை, ஒரு கட்சி கூட வரல. வெறும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்காந்துட்டு அவங்க பாட்டுக்கு இடத்த காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்களோட சேருவதற்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி பேசிட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு பேர்கிட்டையும் பேசிட்டு இருக்கு, பாஜக கிட்டையும் பேசிட்டு இருக்கு, அதிமுக கிட்டையும் பேசிட்டு இருக்கு. பெரிய ஐயா அவர்கள் வந்து அதிமுக கிட்ட பேசியிருக்காரு, சின்ன ஐயா அவர்கள் எனக்கு ஒரு மந்திரி பதவி கொடுங்கன்னு சொல்லி பாஜக கிட்ட பேசியிருக்கார். இவங்கெல்லாம் கொள்கை உள்ளவர்களா? நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிறிது நாள் முன்னாடி என்ன நடந்தது? ஒரு வெளிப்படையாக நடக்கக்கூடிய ஒரு பிரஸ் மீட்ல திரு அன்புமணி அவர்கள் திரு ஜி கே மணி என்ன கேட்கிறாரு? சட்டமன்றத்திற்கு ஆளுநர் உரைக்கு வந்து நான் நன்றி தெரிவிக்க போகணும், எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்பட்டமான்னு கேட்கிறார். அவர் என்ன சொல்றாரு? அப்படியே இவர் சட்டமன்றத்துக்கு போகிறதுக்கு துடிக்கிறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப அவரை அனுப்ப மாட்டேன்றாரு. அவர் கடைசியில் அன்னைக்கு போய் பேச முடியல. அதே என்ன நம்ம சொல்ல வரோம்னா, திரு அன்புமணி அவர்கள் நம்ம போன்ற முறை என்ன சொல்லி தரோம்? நீங்க நாடாளுமன்றம் ஒழுங்கா செல்வதில்லைன்னு சொல்லியிருந்தோம். இந்த தடவை என்ன அவர் சொல்றாரு? அவரும் ஒழுங்கா நாடாளுமன்றம் போறதில்லை, அவங்க கட்சியை சார்ந்த திரு ஜி கே மணி அவர்களையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அவரையும் நீங்க போய் எதுக்கு போறீங்கன்னு சொல்றாரு. அப்போ நீங்க சிந்திக்கணும், யாரை தேர்ந்தெடுத்தால் உங்களுக்கு அவங்களுடைய உங்க குரலாக இருப்பார். திரு ஜெகதரட்சகன் அவர்கள் தமிழ்நாட்டின் குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறார் நாடாளுமன்றத்தில். அது மாதிரிதான் கொள்கை உள்ள கட்சிகளாக நீங்க பார்க்க வேண்டும். நாடாளுமன்றம் சட்டமன்றம் போக வேண்டிய நபர்கள் யார் என்று கரெக்டாக நீங்க தேர்ந்தெடுத்து, இப்ப ஜி கே மணி அவர்களை அவங்க கட்சியே போக வேண்டாம்னு சொன்னா அப்ப எதுக்காக நம்ம அவங்களுக்கு தேர்ந்தெடுக்கணும்? அடுத்து அவங்க தருமபுரியில வந்து பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கூட்டணி இருந்தாலும் அவங்க வருவாங்க. அப்ப நீங்க கேட்கணும், நீங்களும் போக மாட்டேன்றீங்க, போகக்கூடிய ஜி கே மணியும் போக மாட்டேன்றீங்க, அப்ப எதுக்காக வந்து எங்க கிட்ட வாக்கு கேட்கறீங்கன்றதை நீங்க எல்லாம் கேட்டு அவங்களுக்கு வந்து புரிய வைக்கணும். இது மாதிரியான ஒரு சூழல் இங்க போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பாஜக அரசு கதவை திறந்து வச்சிருந்தாங்க, அதிமுக வரும் வரும்னு சொல்லிட்டு அதிமுக அவங்க கிட்ட வரல. அப்போ நீலகிரியில வந்து போட்டியிடன்னு சொல்லக்கூடிய எல் முருகன் அவர்கள் இரண்டரை வருடமாக அங்கே போய் வேலை செய்து கொண்டிருந்தார். இப்பொழுது என்னாச்சு? திருப்பி வந்து இது போனி ஆகாது, நம்ம தேர்தலில் ஜெயிக்க மாட்டோம், தோல்வி உறுதி ஆயிடுச்சுன்னு சொல்லி திருப்பி ராஜ்யசபாக்கு போயிட்டார். பாஜக தலைவர் Annamalai கட்சியை வளர்த்துட்டேன் கட்சியை வளர்த்துட்டேன் தமிழ்நாட்டுலன்னு சொல்றாரு. வாக்கிங்லாம் போனார்ல டாக்டரோட அட்வைஸ்ல பிபி குறைக்கிறதுக்கு, அவர் என்ன பண்ணாரு? அவரும் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்ப எல்லோருக்கும் தெரிஞ்சிருச்சு, திமுகவும் திமுகவின் கூட்டணிகள் மட்டும்தான் தர்ம தர்மபுரி உட்பட்ட எல்லா தொகுதியிலும் வந்து ஜெயிக்கும்ன்றத உறுதியாயிடுச்சு. அதனால இருக்கக்கூடியது எல்லாமே நம்ம ஏன் அவங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்றோம்னா, அவங்கெல்லாம் இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மையருக்கும் ஒதுக்கப்பட்டவர்களுக்கும் எதிரானவர்கள். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, சில்குரின்னு வெஸ்ட் பெங்கால்ல ஒரு மாநிலம் இருக்கு. அங்க ஜூல வந்து ரெண்டு சிங்கம் இருக்கு. ஒரு சிங்கத்தோட பேர் வந்து அக்பர், இன்னொரு சிங்கத்தோட பேர் வந்து சீதா. ஒரு இஸ்லாமியர் பெயர் கொண்ட ஒரு சிங்கம். இது உண்மையா நடந்தது, நேற்று நடந்தது. இன்னொன்று வந்து சீதான். அது வந்து கோர்ட்ல ஹிந்து விஸ்வ பரிஷத், அது வந்து ஒரு ஹிந்து அமைப்பு, அவங்க உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருக்காங்க, இந்த ரெண்டு சிங்கமும் ஒன்னா இருக்கக்கூடாது, அவங்கள பிரிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு. இது மாதிரியான ஆட்கள் தான் வந்து நமக்கு வந்து நம்ம தேர்ந்தெடுத்தா பாஜகலாம் வந்துச்சுன்னா அப்படிதான் பண்ணுவாங்க. திரு ஆர் என் ரவி அவர்கள் பார்த்தீங்கல்ல, அதுக்கு ஏதாவது ஒரு கண்டன குரல் அதிமுகவோ பாஜகவோ தெரிவிச்சுச்சா அதுதான் பாசிசம். அதனால நமக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை நாம தான் மீட்டெடுக்க வேண்டும். இப்ப தருமபுரி தொகுதியை மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த பதினேழாவது நாடாளுமன்றத்தில் நம்ம ஜெயித்த பின்பு நம்ம ஒன்றிய அரசு மாநில அரசு நாம் பெற்றது வந்து மிகப்பெரிய தொகை. அதாவது தருமபுரி நாடாளுமன்றத்தில் பெற்ற தொகை வந்து ஒன்றிய அரசிடமிருந்து சாலை திட்டங்களுக்கு மட்டும் மூவாயிரம் கோடிக்கு மேலே பெற்று தருமபுரியில் இருக்கக்கூடிய நான்கு வழி சாலை வேற எந்த மாவட்டத்திலும் தமிழகத்தில் இல்லாத அளவுக்கு வந்து சாலைகள் இருக்கக்கூடிய திட்டம். தருமபுரியிலிருந்து அரூர் போனாலும் சரி, தருமபுரியிலிருந்து சென்னை போனாலும் சரி, தருமபுரியிலிருந்து சேலம் போனாலும் சரி, ஊத்தங்கரைக்கு போனாலும் சரி, திருப்பத்தூர் போனாலும் சரி, சேலம் அரூரிலிருந்து சேலம் போனாலும் சரி, தருமபுரியிலிருந்து புதியதாக அதியமான் கோட்டையிலிருந்து கிருஷ்ணகிரி போகாமல் பெங்களூர் செல்வதற்கான புதிய சாலை எட்நூறு கோடி ரூபாய், புதியதாக தொப்பூரில் எலிவேட்டட் மேம்பாலம், உயர்தர மேம்பாலம் எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதன் வேலைகள் வந்து பிப்ரவரி இருபத்தி ரெண்டிலிருந்து அதற்கான டெண்டர் அறிவிக்கப்பட்டு வேலைகள் ஆரம்பிக்கப்பட போகிறது. இது மாதிரியான தொடர்ந்து சாலைகளுக்கான திட்டங்கள் எழுபத்தைந்து ஆண்டுகளாக இதுவரை கிராமங்கள் பார்த்த மலை கிராமங்கள் பார்த்திராத சாலைகளான அரசநத்தம் கலசப்பாடிகளுக்கு இந்த ஒரு வாரத்தில் வந்து அவர்களுக்கான சாலை போடும் திட்ட பணிகள் வந்து துவங்க இருக்கிறது. அதே போல் கோட்டூர் மலை, அதே போல் மேட்டூர் தொகுதியில் இருக்கக்கூடிய பாலமலை தொகுதிக்கு வந்து நபார்டு மூலமாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான வேலைகள் தொடங்கப்பட போகிறது. தொப்பூரிலிருந்து மேட்டூருக்கு வந்து சாலை விரிவாக்கம் பண்ணப்பட்டிருக்கிறது. இது மாதிரியான பல்வேறு சாலை திட்டங்கள் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக ஒதுக்கப்பட்டிருந்த ரயில்வே தருமபுரி மொரப்பூர் திட்டத்திற்கு வந்து நூறு கோடி ரூபாய் சென்ற பட்ஜெட்டில் பெற்று தந்திருக்கிறோம். அதற்கான வேலைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது.
நிலத்துடைய காம்பன்சேஷன்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். எழுபது சதவீதம் அந்த பணி முடிவடைந்தவுடன் ரயில் பாதைகள் அமைக்கும் அந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படும். ஜிஹெச்சுக்கு வந்து முழு முழுமையாக ஒரு அட்வான்ஸ்டு ஆம்புலன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் இரண்டு ஊர் தொகுதி சட்டமன்ற தொகுதிக்கு தாய்சேய் ஆம்புலன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இது மாதிரி பல்வேறு திட்டங்கள். அதே போல் தருமபுரியும் மேட்டூரும் இணைக்கும் விதமாக காவிரி ஆற்றின் நடுவில் கோட்டூர் மற்றும் ஒட்டனூர் வழியாக இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு எட்நூறு அடி உள்ள ஒரு பாலம் வந்து மிக விரைவில் இந்த பட்ஜெட்ல வந்து அதற்கான பண ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான வேலைகள் தொடங்கப்பட போகிறது. இது மாதிரி பல்வேறு திட்டங்கள் தருமபுரிக்கு மட்டும் பெற்று தந்திருக்கிறோம். மிகப்பெரிய திட்டமான ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு ஒன்றிய அரசிடமிருந்து ஏழாயிரத்தி ஐநூறு கோடி பெற்று மிக விரைவில் அந்த திட்டம் செயலாக்கத்துக்கு வரப்போகிறது. இது மாதிரி பல்வேறு திட்டங்கள் வந்து தருமபுரிக்கு வந்திருக்கு. அது இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற திட்டங்கள் மகளிர் உங்களுக்கு தெரியும், இலவச பேருந்தாகட்டும், அதே போல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த உரிமை தொகை ஆயிரம் ஆகட்டும், இது எல்லாம் எங்களுக்கு வெற்றியை தேடி தரும். ஆனால் நம் இருக்க வேண்டிய ஒரே ஒரு சூழல் என்னவென்றால் நம்முடைய வாக்கு வித்தியாசத்தை சென்ற முறை விட அதிகமாக நம்ம காண்பித்து தர வேண்டும். அதுதான் நம்ம இங்கே இருக்க வேண்டிய ஒரு வெற்றி என்பது உறுதி. ஆனால் நாம் கொடுக்க வேண்டியது வந்து அதிகப்படியான வாக்குகள். இதை கண்டிப்பாக நீங்கள் செய்வீர்கள். தலைவரின் உரிமை குரலை நீங்கள் மீட்டெடுப்பீர்கள் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.